ஆல்கஹால் குடிச்சு குடிச்சு உங்க லிவர் கெட்டு போச்சுன்னு கவலைப்படுறீங்களா? கவலையை மறந்துடுங்க, கவலைப்படாதீங்க. இதை பண்ணீங்கன்னா கூடிய விரைவில் உங்க லிவர் சரியாயிரும். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கழிவு பொருட்களையும் சுத்தம் செய்யறது தான் இந்த லிவர். அப்புறம் நாம சாப்பிட்ற சாப்பாட்டை ஜீரணமாக்குறதும் இந்த லிவர் தான். கண்ணு, கிட்னி, ஏன் இதயத்தை கூட மாத்திடலாம். லிவர் கெட்டு போச்சுன்னா உயிருக்கே ஆபத்து. அதனாலதான் இதை பேராபத்துன்னு சொல்றோம். லிவர் வந்து கெட்டு போச்சுன்னா உடனே நமக்கு தெரியப்படுத்தாது. அப்படிப்பட்ட இந்த லிவரை நாம எப்படி சுத்தம் செய்யறதுன்னு பார்த்தோம்னா, ஒரு லிட்டர் நல்ல தண்ணியில இஞ்சி, பூண்டு, சினமன் பட்டை இதை மூணையும் நல்லா அரை மணி நேரம் கொதிக்க வச்சுட்டு ஆறிய பிறகு அதை ஃபில்டர் பண்ணிட்டு அதுல லெமன் கொஞ்சம், மஞ்சள் கொஞ்சம், தேன் கலந்து குடிச்சு வந்தா தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் லிவர் சுத்தமாயிடும். லிவர் டீடாக்ஸ் பண்றது மூலமா ஆல்கஹால் குடித்து லிவர் பாதிக்கப்பட்டு இருக்கும். அதை இப்படி செஞ்சா சுத்தம் செய்யலாம். கூடுதலாக உடற்பயிற்சி செய்தால் இதை விட லிவரை சுத்தமா வச்சிருக்க முடியாது.